அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கடுமையாக சோதித்திருக்கின்றார். காரணம், அவர்களுக்குள்ளிருந்த அந்த ஈமான், பக்குவப்பட்ட அந்த ஈமான், நிச்சயமாக அல்லாஹ் அந்த ஈமானை, அந்த உள்ளத்தை அல்லாஹ் நேசித்தான். அதன் காரணமாகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு எந்த நபிக்கும் சூட்டாத சொல்லப்படாத ஒரு அடைமொழி அல்லாஹ் சூட்டினான், இப்ராஹிம் ஹலீலுல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய நண்பன் என்று அல்லாஹ் சொன்னான். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய, உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய மாபெரும் அல்லாஹ், கருணையாளன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்ன பெயர் இப்ராஹிம் ஹலீலுல்லா, என்னுடைய நண்பர் என்று சொன்னான் அல்லாஹ். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மாதத்தில் செய்த தியாகத்தை நிச்சயமாக நாம் நினைப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கும் நன்றி சொல்வது நம் மீது கட்டாயமான ஒரு கடமை என்றே நாம் சொல்ல வேண்டும். சங்கையானவர்களே, தியாகம் என்றால் என்ன? அது நம்ம முதல்ல விளங்கணுமா இல்லையா? இன்னைக்கு மனிதர்களாகிய நாம் நிறைய பேரு தியாகத்தை எப்படி விளங்கி வச்சிருக்கோம் தெரியுமா? நம்மிடத்திலிருந்து ஏதாவது சிறு பொருளாதாரத்தை நாம் அடுத்தவர்களுக்கு வழங்கினால் அது தியாகம் என்று நாம் நினைத்துக் கொண்டோம். ஆனால் அல்லாஹ் தியாகத்திற்குண்டான இலக்கணத்தை, அதற்குண்டான அடையாளத்தை ரப்புல் ஆலமீன் வேறு விதமாக மாற்றி வைத்திருக்கின்றான். அந்த தியாகத்திற்கு முழு சொந்தக்காரர்கள் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய வரலாறு நீண்டது, அதற்குண்டான நேரங்களும் இது இல்லை. சுருக்கமாக சொல்லி வருகிறேன். சிறு பிள்ளையாக இருந்த பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தாயிடத்துல வந்து கேட்டாங்களாம், யா உம்மி, என்னுடைய அம்மாவே, என்னுடைய கடவுள் இறைவன் யார்? சிறு வயதில் ஓடி ஆடி விளையாடக்கூடிய சிறு பருவத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறிவு சார்ந்து தன்னை பெற்றெடுத்த தாயிடத்தில் கேட்ட கேள்வி, யா உம்மி, என்னுடைய உம்மாவே, என்னுடைய கடவுள், என்னை படைத்த என்னுடைய இறைவன் யார்? அதுக்கு அந்த அம்மா சொன்ன, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் சொன்ன பதில் என்ன தெரியுமா? யா புனைய, என்னுடைய அருமையான மகனே, உன்னுடைய கடவுள் நான் தான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திருப்பி கேட்டாங்க, அப்படி என்றால் உன்னுடைய கடவுள் யார்? என்னுடைய கடவுள் நீ, யா உம்மி, அம்மாவே, உன்னுடைய கடவுள் யார்? அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த தாயார் சொன்னாங்க, அபி, உன்னுடைய தந்தை தான் எனக்கும் உனக்கும் இறைவனாக இருக்கிறார். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யலங்க, விடல. மீண்டும் கேட்டாங்க, யா உம்மி, என்னுடைய அம்மாவே, அப்படி என்றால் நம்முடைய தந்தையினுடைய அத்தாவினுடைய இறைவன் யார்? இப்ப அம்மா சொன்னாங்க, இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசன். சிறு வயதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அறிவு சார்ந்து மார்க்கம் சார்ந்த பேசிய விஷயத்தை வரலாற்றில் என்ன செய்தாங்க, பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். அப்ப அம்மா சொன்னாங்க, இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசன் தான் உனக்கும் எனக்கும் நம்முடைய அத்தாவுக்கும் அரசனாக இறைவனாக இருக்கிறார். மீண்டும் கேட்டாங்க, அரசனுடைய இறைவன் யார்? அந்த அம்மாவால் என்ன செய்யலங்க, பதில் சொல்ல இயலவில்லை. சற்று அவர்கள் திக்குமுக்காடி போனார்கள். சொன்னாங்க, உன்னுடைய தந்தை வேலை விஷயமாக வெளியே சென்றிருக்கிறார், அவர் வந்த உடனே என்ன செய், உன்னுடைய தந்தையிடத்தில் அவருடைய இறைவன் யார் என்று நீ கேட்டு பெற்றுக்கொள் என்பதாக சொல்லிக் கொண்டு தாய் ஒதுங்கி கொண்டார்கள். வெளியே சென்ற தந்தை வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வருகின்றார். வீட்டிற்கு வந்த தந்தையிடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தாயிடத்தில் எதையெல்லாம் கேட்டார்களோ எல்லாவற்றையும் கேட்டு முடிக்கின்ற பொழுது தந்தைக்கு கோபம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விழுகின்றது. இது மாதிரியான கேள்விகளை இனிமேல் உனக்கு சிந்தனை வரவும் கூடாது, கேட்கவும் கூடாது. அப்படி என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி வளர்ந்த நபியான ஆனதற்கு பின்னால் அல்ல, சிறு வயதிலே தௌஹீதை, மார்க்கத்துடைய விஷயத்தை, இறைவன் யார் என்ற அந்த தேடலை ஓடி ஆடி விளையாடக்கூடிய அந்த வயதிலே அவர்கள் என்ன செஞ்சாங்க, அதனுடைய முடிவு என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்பட்டார்கள். சிறிது காலம் சென்றது, வாலிப வயதை அடைகின்றார்கள். அல்லாஹ் என்றால் யார் என்பதை நன்கு தெரிந்து புரிந்து அல்லாஹுவை விளங்கிக் கொண்டு அதற்கு பின்னால் தன்னுடைய தந்தையிடம் சென்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையிடத்தில் பேசிய வார்த்தையை அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே அழகாக பதிவு செய்கின்றான். தந்தையிட்ட போய் சொன்னாங்களா, இது கால அலி அபிஹி யா அபத்தி, என்னுடைய தந்தை அவர்களே, லிம தஅபுது மாலா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையன். அதாவது சொன்னாங்க, எதையுமே கேட்க இயலாத, எதையுமே பார்க்க இயலாத, எந்த நன்மைகளையும் செய்ய இயலாத கடவுளை நீங்கள் வணங்குகின்றீர்களா?
வாலிப வயதை அடைந்தவுடன் தன்னை பெற்றெடுத்த தந்தையிடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட வார்த்தை, வலா தஅபுது வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையன், எந்த சக்தியும் இல்லாத, எதையும் சொல்லாத, எதையும் பார்க்காத, எதையும் கேட்க முடியாத, எந்த நன்மைகளையும் செய்ய முடியாத, எந்த தீமையும் செய்ய முடியாத, ஒன்றுக்குமே லாயக்கற்ற ஒரு ஜடத்தை நீங்கள் வணங்குகின்றீர்களே, இது என்ன நியாயம் என்று என்ன செய்றாங்க? தன்னுடைய தந்தையிடம் கேட்ட கேள்வியை அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கின்றான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, சிறு வயதிலே வாலிபனாக சிறு குழந்தையிலிருந்து அந்த வாலிபத்தை அடைந்தவுடன் அவருடைய சிந்தனை ஓட்டங்களும் இரத்த ஓட்டங்களும் எண்ணங்களும் அல்லாஹ்வை சுற்றியே இருந்தது. மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விடல, அடுத்து கேட்டாங்க பாருங்க, யா அபத்தி, என்னுடைய அருமையான தந்தை அவர்களே, லா தஅபுது ஷைத்தான இன்ன ஷைத்தான, நீங்கள் ஷைத்தானை வணங்குகிறீர்கள், நீங்கள் ஷைத்தானை வணங்க வேண்டாம், அவன் இறைவனுக்கு மாறு செய்பவன். ஏகத்துவத்தை, தௌஹீதுடைய இந்த இஸ்லாத்துடைய கொள்கையை தன்னுடைய வீட்டிலிருந்து ஆரம்பிக்கின்றார்கள். தந்தையிடமிருந்து சிறு வயதிலே இந்த வார்த்தையெல்லாம் கேட்ட உடனே அத்தாவுக்கு ரத்தம் அப்படியே கொதிச்சு கோபத்தினுடைய உச்சத்திற்கு சென்று விட்டார்கள். மகன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வஹுஜ்ருனி மலியா, மகனே இப்ராஹிமே, இது போன்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் வந்து என்னிடத்திலே கேள்வி கேட்டால் உன்னை கல்லால் அடித்து கொலை செய்து விடுவேன். அல்லாஹ் அந்த வார்த்தையை பதிவு செய்யறான். வஹுஜுர்னி மலியா, அல் குர்ஆன் ஷரீஃப் தெள்ள தெளிவாக நமக்கு படம் பிடித்து காண்பிக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த அந்த ஈமானுடைய தாக்கத். அடுத்து அடிச்சா மிரட்டலாம் இல்லையா? தன் தந்தை சொன்னார் மகனை பார்த்து, வஹுஜ்ருனி மலியா, இது போன்ற சிந்தனை வந்தது என்றால் நான் வணங்கக்கூடிய கடவுளை குறை சொன்னால், மட்டம் தட்டி பேசினால், இழிவுபடுத்தினால், ஷைத்தான் என்று சொன்னால், யா புனைய, என்னுடைய அருமையான மகனே, உன்னை கல்லால் அடித்து நான் கொன்று விடுவேன், தயவு செய்து என்னை விட்டு நீ வெகு தூரம் சென்று விடு. என்ன சொன்னாங்க? என் வீட்டை விட்டு வெளியே போயிரு. அப்படி என்றால் தியாகம் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு கடைசி காலத்தில் வந்தது அல்ல. சிறு வயதிலே கேள்வி கேட்டார்கள், தந்தையினுடைய வெறுப்புக்கு ஆளானார்கள். வளர்ந்து வாலிபத்தை அடைந்து இஸ்லாத்தை அல்லாஹ்வை விளங்கி புரிந்து மார்க்கம் என்றால் என்னவென்று தெரிந்து கொண்டதற்கு பின்னால் தந்தையிடம் விவாதம் செய்து அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவத்தை, லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவை தந்தையிடம் ஓங்கி சொன்னார்கள். வீட்டை விட்டு வெளியே விரட்டப்பட்டார்கள். அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போன்ற ஈமானோடு மறுமையில என்னுடைய அடியார்களே நீங்கள் என்னை சந்திக்க வாருங்கள்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? இளம் பெண்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய எண்ண ஓட்டங்களும் நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய தெளிவும் எதை நோக்கி பயணிக்கின்றன? அன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாலிப காலத்துல என்ன செஞ்சாங்க? தந்தையிடம் பேசி வீட்டை விட்டு தனியாக வெளியே வந்து விட்டார்கள், மார்க்கத்திற்காக வேண்டி மட்டும். இன்னைக்கு இருக்கா இல்லையா? உலகம் முழுவதும் பாருங்க, இஸ்லாமியர்கள் மீது கடுமையான காழ்ப்புணர்ச்சி, அடி, உதை, திட்டு, கேவலப்படுத்துதல், பொருளாதாரத்தை சூறையாடுதல், உயிர் பலி எல்லாம் இருப்பதற்கு காரணம் இஸ்லாம் எதிர்ப்பில் வளர்ந்தது. அது எதிர்ப்பை கியாமத் நாள் வரை எதிர்கொண்டே இருக்கும். தந்தையிடம் மோதி வார்த்தை முற்றலாகி வீட்டை விட்டு வெளியே என்ன செஞ்சாங்க? விரட்டப்பட்டார்கள். ஊருக்கு வர்றாங்க, பொதுவெளிக்கு வர்றாங்க. தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு மக்களுக்கு மத்தியிலே மார்க்கத்தை சொல்ல வந்தார்கள். ஒட்டுமொத்த ஊரும் எதிர்த்தது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அது 5000 வருஷத்துக்கு முன்னால, இப்பொழுது அல்ல. அந்த சூழ்நிலையை கொஞ்சம் அப்படியே கற்பனை செய்து பாருங்கள். சிறு வயதிலிருந்து வாலிப வயதிலிருந்து அதை தாண்டி தாய் தந்தையால் விரட்டப்பட்டு பொது வாழ்க்கைக்கு வந்து மக்களுக்கு மத்தியிலே மார்க்கத்தை சொன்னார்கள். ஒட்டுமொத்த சமூகமும் அவர்களை எதிர்த்தது. இன்னைக்கு நம்ம யார்ட்டையாவது இஸ்லாத்தை சொல்லியிருக்கோமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. காரணம் எல்லாம் பயம். ஏதோ ஒரு வழியில நம்ம மட்டும் இஸ்லாமிய இருந்தோமா நமக்கு போதும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த சுய எண்ணத்திற்கு வரவில்லை. பொதுநலம் வந்தது. மக்களுக்கு மத்தியிலே இறங்கி தௌஹீதை மக்களுக்கு மத்தியிலே லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவை ஓங்கி தனி மனிதனாக பேசினார்கள். ஒரு நீண்ட வரலாறு. அன்னைக்கு வாழ்ந்த மக்கள்லாம் என்ன செஞ்சாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த மார்க்கத்தை சொன்ன பொழுது அந்த ஊரிலே முக்கியமான ஒரு திருவிழா. எல்லா மக்களும் என்ன செஞ்சாங்க? அவருடைய கடவுளை எல்லாம் விட்டு விட்டு ஊருக்கு வெளியே சென்று விட்டார்கள். அங்க போய் மது, மாது, கொண்டாட்டம், கூத்து எல்லாவற்றையும் முடித்து விட்டு ஊருக்குள் வருகின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இருந்த போன்ற தைரியம் இந்த உலகத்திலே எந்த மனிதனுக்கும் வரப்போவதில்லை, எந்த நபிக்கும் இருந்ததில்லை. எல்லாரும் போன உடனே என்ன செஞ்சாங்க? கோடாலியை வைத்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் உடைத்து விட்டார்கள். கடைசியாக ஒரு பெரிய கடவுளை மட்டும் மிச்சம் வைத்து கோடாலி என்ன செஞ்சாங்க? அதோட தோளிலே தொங்க போட்டு விட்டு வெளியே சென்று விட்டார்கள். ஊரோட எல்லாரும் போய் என்ன செஞ்சாங்க? திருவிழாவை முடித்து விட்டு ஊருக்குள்ள வந்து பார்த்தா அவருடைய தெய்வங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு கை சேதப்படுத்தப்பட்டு சின்ன பின்னமாக இருக்கின்றது. அந்த மக்களுக்கெல்லாம் அப்படி ஒரு கோபம். இந்த காரியத்தை செய்தது யார்?
விசாரணை செஞ்சாங்க. விசாரணையுடைய கடைசியில் இந்த ஊரில் இருந்தது இப்ராஹிம் மட்டும்தான், அவரை அழைத்து வாருங்கள். அந்த நேரத்திலும் கூட கண்ணியமானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களிடத்துல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க என்ன கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு பதிலா நீங்க யாரை கடவுளாக வணங்குகின்றீர்களோ அதனுடைய பெரிய கடவுள் அங்க இருக்கு, அதுக்கு போய் கேளுங்க. உங்களை எல்லாம் உடைத்தது யார் என்று அதனிடம் கேளுங்கள், அது பதில் சொல்லும். இன்னைக்கு நம்மளால பேச முடியுமா? இல்லையா? இன்னைக்கு எங்க போனாலும் இஸ்லாமியர்களை அடிக்கின்றார்கள், உதைக்கின்றார்கள், வெட்டுகின்றார்கள், தீவிரவாதம் என்று பொய்ப்பட்டம் சுட்டுகின்றார்கள், பொருளாதாரத்தை சூறையாடுகின்றார்கள், நிம்மதியாக வாழ முடியவில்லை. பலஸ்தீன மக்கள், காசாவுடைய மக்கள், காஷ்மீருடைய மக்கள், இஸ்லாமிய நாடுகள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ எதிரியுடைய கரங்கள் ஓங்கி என்னெல்லாம் செய்கின்றார்களோ அந்த அட்டுழியங்கள் எல்லாம் அந்த மக்கள் பொறுத்து கொண்டதற்கு காரணம் இலக்கணம் சொல்ல வேண்டுமானால் பலஸ்தீனத்துடைய மக்களுடைய அந்த ஈமானுடைய தாக்கம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போட்ட விதைதான். ஆரம்பத்திலிருந்து எவ்வளவு அடி, எவ்வளவு உதை, குண்டு சத்தங்களை கேட்டு வந்த மக்கள் இன்றைக்கும் அவர்கள் ஒரு கடு அளவு கூட பின்வாங்காமல் அல்லாஹ் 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 என்று அல்லாஹ்வின் பக்கம் ஓடுகின்றார்களே, அந்த ஈமானுடைய விதையை இந்த உலகத்திலே போட்டவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அன்னைக்கு அந்த மக்களுக்கு மத்தியில் தைரியமா சொன்னாங்க, பெரிய கக்கடவுளிடம் கேளுங்கள், அதை சேதப்படுத்தியது யார் என்று. கடைசியா முடிவெட்டி செஞ்சு அந்த மக்கள்லாம் முடிவுக்கு வந்தாங்க. இந்த கொடூரமான செயலை செய்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். என்ன செய்யலாம்? அந்த நாட்டுடைய அரசன் வந்தான், அவன் ஒரு வினோதமான தண்டனையை வழங்கினான். சங்கையானவர்களே, இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்களுக்கு நமக்கு எதுங்க முக்கியம்? சுயமரியாதை இல்லையா? மானம், தன்மானம் எல்லாருக்கும் முக்கியம். அவர் படிச்சவராகட்டும், படிக்காதவராகட்டும், வசதி இருக்கட்டும், வசதி இல்லாம இருக்கட்டும், சிறியவராக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், பைத்தியமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தன்மானம் என்பது எல்லா மனிதனுக்கும் கட்டாய முக்கியம் இல்லையா? அந்த தன்மானத்துக்கு ஒரு கேடு என்றால் நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். அதனுடைய உச்சம் எதுங்க? நம்முடைய மானத்தை பாதுகாப்பது நம்முடைய ஆடை. இந்த ஆடை லேசா விலகுனா கூட நம்ம என்ன செய்வோம்? பதறி விடுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த தன்மானத்தை கூட இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த நாட்டுடைய மன்னன் வந்தான், விசாரணை செய்ததற்கு பின்னால் அவன் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆடைகளை எல்லாம் உருவி நிர்வாணமாக அந்த மக்களுக்கு மத்தியிலே மாற்றி மிகப்பெரிய நெருப்பு குண்டத்தை தயார் செய்து அதிலே தூக்கி வீசினார்கள். வரலாறு.
மார்க்கத்திற்காக வேண்டி தன்மானத்தை இழந்தார்கள், தாய் தந்தை இழந்தார்கள், தன்னுடைய வாலிபத்தை இழந்தார்கள், சிறு வயதினுடைய அந்த சந்தோஷத்தை இழந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தியாகம் வார்த்தைகளால் சொல்ல முடியாதது, நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டது. சங்கையானவர்களே, தூக்கி வீசினாங்க. அந்த நேரத்திலும் கூட என்ன நடந்தாலும் சரி, ரப்புல் ஆலமீன் என்னை பாதுகாப்பான், தவக்குல் ஹஸ்பி அல்லாஹ், அது அசைக்க முடியாத ஆணித்தரமான உறுதி அவர்களிடத்தில் இருந்தது. எதையும் எதிர்கொண்டார்கள். இன்னைக்கு நம்மிடத்துல இருக்குதா ஈமானிய பலகீனம்? அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாருங்க, அந்த நேரத்திலும் கூட நெருப்பு குண்டத்துல தூக்கி உள்ளே வீசி கொடுக்கின்ற பொழுது உதவிக்கு வந்தது யாருங்க? மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவரான ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள தோன்றி சொன்னாங்களா, யா நபியுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களே, நீங்கள் ஊம் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த நெருப்பு குண்டத்திலிருந்து உங்களை நான் பாதுகாத்து வெளியே கொண்டு செல்கிறேன். அந்த நேரத்திலும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த உயிர் போகக்கூடிய அந்த நெருக்கடியான அந்த காலகட்டத்தில் கூட சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன மஹ்லூக்கு, அந்த மஹ்லூக்கு, நானும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான், நீங்களும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நிச்சயமாக அவன் என்னை பாதுகாப்பான். எவ்வளவு பெரிய நம்பிக்கை பாருங்க அல்லாஹ் மீது. நிர்வாணமாக்கி கேவலப்படுத்தி நெருப்பு குண்டத்தை மூட்டி உள்ளே தூக்கி வீசி நெருப்பு குண்டத்துக்கு உள்ளே இருக்கின்ற பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை ரப்புல் ஆலமீன். அதற்கு பின்னால் என்ன செஞ்சாங்க? நெருப்புக்கு ஆணையிட்டான். குல்னா யானாரு கூனி பர்தம் வ சலாமன் அலா இப்ராஹீம. குர்ஆன் அழகா சொல்லி காமிக்கிறது. அல்லாஹ் நெருப்புக்கு உத்தரவு போட்டான், நெருப்பே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை நீ கரித்து விடாதே, குளிர்ச்சியாக நீ மாறிவிடு. அதிலிருந்தும் மீண்டு வந்தார்கள். அல்லாஹ் பாதுகாத்தான். தான் நம்பியவர்களை ரப்புல் ஆலமீன் என்றைக்குமே கைவிட்டதில்லை. தியாகம் என்றால் ஒரு சாதாரண வயதான காலத்தில் செய்தது மட்டுமல்ல, சிறு வயதிலிருந்தே சந்தித்து மீண்டு தியாகம் செய்து இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அவர்கள் வந்தார்கள். அதற்கு பின்னால் வாலிப வயதை அடைந்து திருமணமாகின்றது. வாழ்க்கையில நம்ம என்ன செய்யறாங்க, நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம் என்கிற சூழ்நிலை வந்த பொழுது அல்லாஹ் அங்கேயும் சோதனை வைக்காம பாருங்க. ஒரு பெரிய சோதனை. நிக்காஹ் ஆனதற்கு பின்னால் மனைவியோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய சோதனை என்ன தெரியுமா? குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவே இல்லை.
கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இன்னைக்கு யாருக்காவது ஒரு மணமகளுக்கு நிக்காஹ் ஆகி 6 மாசம் 7 மாசம் ஆனா வீட்டுல என்ன கேட்பாங்க? நல்ல செய்தி இல்லையா, விசேஷம் இல்லையா, சந்தோஷம் இல்லையா, ஏதாவது ஒன்று வீட்டுல உள்ளவங்களோ அடுத்தவர்களோ பக்கத்து வீட்டு, அது நாட்டினுடைய இயல்பு, மக்களுடைய இயல்பான வார்த்தை இல்லையா? அல்லாஹ்வுடைய நபி திருமணமானதற்கு பின்னாலும் முதுமை வயதை அடைந்து விட்டார்கள். அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை வழங்கவே இல்லை. அந்திம காலத்தில் அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி கண்ணீர் சிந்தி ரப்புல் ஆலமீனிடத்தில் நம்பிக்கையின் அசைக்க முடியாத ஆணித்தரமான நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்திலே கேட்டாங்க, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தருவாயாக. எப்படி துஆ கேக்குறாங்க பாருங்க, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு குழந்தை வேண்டும், சாலிஹான குழந்தை வேண்டும். அதுதான் குர்ஆன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். குழந்தை பாக்கியத்தை தான் அந்திம வயதில், வயது ஒரு தடை அல்ல, அல்லாஹ் நினைத்தால் உலகத்தில் எதையும் செய்ய முடியும் என்ற அசாத்தியமான நம்பிக்கை அவரிடத்தில் இருந்தது. தள்ளாடி அந்த வயதிலும் கூட ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு சாலியான குழந்தையை தா. முதிர்ந்த வயதில் அந்திம காலத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்கிற நபி அல்லாஹ் என்ன செய்றான், அவங்களுக்கு குழந்தையாக கொடுத்த பொழுது ரொம்ப அகமகிழ்ச்சி அடைந்து சந்தோஷத்துடைய உச்சத்திற்கே சென்று விட்டார்கள். அல்லாஹ் விடல, அங்கேயும் சோதனை வச்சான். அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன தெரியுமா? உடைய மனைவி ஹாஜராவையும் மகன் இஸ்மாயிலையும் அழைத்து கொண்டு மக்கா என்ற பாலைவனத்துல கொண்டு போய் என்ன செஞ்சிருங்க, விட்டு விட்டு வந்து விடுங்கள். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, தான் மனைவி அந்திம காலத்திலே தனக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு கிஃப்ட் மகன் இஸ்மாயில் கொஞ்சி மகிழ்ந்தார்கள். பச்சிளம் பாலகர், அல்லாஹ்வுடைய உத்தரவு. அந்த பாலைவனம் அன்றைக்கு எப்படி இருந்தது? 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் மிருகங்கள் கூட வாழ்வதற்கு பயப்படக்கூடிய மனித சஞ்சாரமற்ற எந்த விதமான இதுவுமே இல்லாமல் வெறும் பயங்கரமான கொடூரமான பாலைவனம். அங்க போய் என்ன செய்யுங்க, நீங்க நேசிக்கக்கூடிய மனைவி ஹாஜராவையும் பச்சிளம் பாலகர் மகன் இஸ்மாயிலையும் என்ன செய்யுங்க, கொண்டு வந்து விட்டு விட்டு வந்து விடுங்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய சோதனை அவருடைய எல்லா கட்டத்திலும் எல்லாவற்றையும் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய நெஞ்சுரம் கொண்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அனைத்தையும் அல்லாஹ் சொன்ன அனைத்தையும் தயங்காமல் துணிந்து செய்தார்கள். மனைவி ஹாஜரா மகன் இஸ்மாயிலை அழைத்துக் கொண்டு அந்த பாலைவன மண்ணிலே விட்டு விட்டு அந்த வரலாற்றில் எழுதுறாங்க பாருங்க, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே அந்த புரிதல் இருக்கு பாத்தீங்களா, அது நிச்சயமாக மனதளவில் வேண்டும். கணவனும் மனைவியும் உடம்பை மட்டும் நேசித்தால் பத்தாது, ரெண்டு பேருடைய மனதும் ஒரே போல் ஒரே நேர்கொண்டு இருக்குமே ஆனால் அவர்கள் வாழ்க்கையிலே எல்லா கட்டத்திலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
மனைவி விட்டுட்டு மகனை விட்டுட்டு ஹாஜராமா பார்த்து ஒரு பார்வை பார்த்தாங்க. அதுக்கு ஹாஜராமா கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? பார்வையினால், என்னுடைய அருமையான கணவர் அவர்களே, இது உங்களுடைய முடிவா அல்லாஹ்வுடைய உத்தரவா? தன்னுடைய கண் ஜாடையினால் மனைவி பார்த்து பதில் சொன்னாங்க, இது அல்லாஹ்வுடைய முடிவுதான், அப்படின்றால் நீங்கள் சென்று விடுங்கள், ரப்புல் ஆலமீன் எங்களை எப்பொழுதுமே கைவிட்டு விட மாட்டான். எவ்வளவு பெரிய தியாகம்! யாருமே இல்லாத மிருகங்கள் கூட வாழ்வதற்கு பயப்படுகின்ற அரண்ட இருண்ட பாலைவனத்தில் தான் நேசிக்கக்கூடிய மனைவியையும் மகன் இஸ்மாயிலையும் விட்டு விட்டு வந்து மண்டியிட்டு அல்லாஹ்விடத்துல உருக்கமான நீளமான ஒரு துஆவை செய்தார்கள். யா அல்லாஹ், மனிதர்கள் வாழ இயலாத, மனிதர்கள் வசிக்க முடியாத சஞ்சாரமற்ற இந்த பாலைவனத்தினுடைய மகன் மனைவியையும் நான் நேசிக்கக்கூடிய மகன் இஸ்மாயிலை அல்லாஹ் நான் விட்டு விட்டு செல்கின்றேன், இந்த பூமியை நீ செழிப்பாக்கி வைப்பாயாக. எந்த அளவுக்கு தெரியுமா? கியாமத் நாள் வரைக்கும் இந்த பூமியிலே வரக்கூடிய மனிதனுடைய உள்ளங்களை இந்த பூமியின் பக்கம் நீ செலுத்துவாயாக. அவர்கள் ஏங்கணும், இந்த மண்ணை நினைத்து, இந்த பூமியை நினைத்து தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது அங்கு செல்ல வேண்டும் என்று அந்த ஏக்கத்தை அவர்களுக்கு உருவாக்கு. யா அல்லாஹ், உலகத்தில் எங்கும் கிடைக்காத கனி வர்க்கங்களை, பழங்களை, உணவுகளை, செல்வச் செழிப்பை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை எல்லாவற்றையும் இந்த பூமியிலே நீ கொண்டு வந்து சேர்ப்பாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்றைக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் கேட்கப்பட்ட துஆவினுடைய பலனை இன்றைக்கு கண்கூடாக நாம் பார்க்கிறோம் இல்லையா? உலகத்திலே இந்த மக்காவினுடைய அந்த மார்க்கெட்டில் எங்கும் கிடைக்காத பழங்கள் எல்லாம், அதிசயமிக்க பழங்களை எல்லாம் அங்கு நாம் பார்க்கலாம். உலகத்திலே வல்லரசு நாடுகள் எல்லாம் ஏங்குகின்றன, அந்த பெட்ரோலியம் நம்முடைய நாட்டிலே இல்லையே, ஐயோ, இங்கிருந்து உலகத்துடைய வல்லரசு நாடுகள் எல்லாம் ஏங்குகின்றன. உலகெங்கும் வாழக்கூடிய மூமியினுடைய உள்ளம் ஏங்குகிறது, என்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் யா அல்லாஹ், உம்ராவுக்கு போக வேண்டும் யா அல்லாஹ், அந்த பூமியை நாங்கள் பட வேண்டும் யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த துஆவினுடைய அந்த சத்தியம், அந்த வாக்கு, தியாகம். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மாதம் முழுவதும் அவர்களை பற்றி பேசினால் மட்டும் பத்தாது, அவர்கள் கற்றுத்தந்த ஈமானுடைய பாதை வழியை நாம் தேர்வு செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அவருடைய அவருடைய பாதை மிக நீண்ட நெடியது. நாம் என்ன செய்ய வேண்டும்ங்க? அதனாலதான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த மரியாதைகளுடைய உச்சம் அத்தியாயத்துல என்ன ஓதுறோம்? ஸலாத்து இப்ராஹிமியா இல்லையா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அத்தஹியாத்திலே அவருடைய பெயரை சொல்லாமல் தொழுகை முடிவடையாது, பரிபூர்ணம் அடையாது, அது பூர்த்தி அடையாது. அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய மரியாதை, கண்ணியம். அல்லாஹ் அதனாலதான் அல் குர்ஆன் சொல்லி காண்பித்தான், நாளைக்கு மறுமை நாளையில யா உம்மத்தி, என்னுடைய அடியார்களே, நீங்கள் என்னை சந்திக்கின்ற பொழுது உங்களுடைய உள்ள எப்படி தெரியுமா இருக்கணும்? இப்ராஹிம் நபிக்கு எப்படி ஈமான் இருந்ததோ அந்த பரிபூர்ணமான ஈமானோடு என்னை சந்திக்க வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளையில ஷஃபாத்துல் முர்சலீன் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வலது கரத்தினால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீரை வாங்கி பருகி நபிகளாரோடு ஒன்றாக ஹாஜிகளாக சொர்க்கம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை வழங்கிடுவானாக. வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.